Option Trading இலவச சவாரி இல்லை. வணிக வெற்றியை கற்றல் மற்றும் ஒழுக்கம் அடிப்படையாக கொண்டது. Option Trading குறிப்பிட்ட நேரத்திற்குள் நிலையான விலையில் எதையாவது வாங்க அல்லது விற்க உரிமை அளிக்கிறது, ஆனால் கடமை அல்ல. இது ஒரு முன்பதிவு போல, ஒப்பந்தத்தில் பூட்டுவதற்கு சிறிய கட்டணம் செலுத்துகிறீர்கள், ஆனால் அதை செய்யலாமா என்பதை பின்னர் முடிவு செய்யலாம். நீங்கள் ஒரு அரிய விலையுயர்ந்த இரு சக்கர வாகனம் வாங்க விரும்புகிறீர்கள், ஆனால் பணம் இல்லாததால் விற்பனையாளருடன் ஒப்பந்தம் செய்கிறீர்கள். 2 வாரங்களுக்கு முன்பதிவு செய்ய 50,000 முன்பணம் செலுத்த வேண்டும். இரு சக்கர வாகனம் மதிப்பு 5 லட்சமாக அதிகரித்தால் 4,50,000 பெறுவீர்கள். ஆனால் இரு சக்கர வாகனம் பழுதடைந்து மதிப்பு இழந்தால் முன்பணத்தை மட்டும் இழந்து போக வேண்டும். ஒரு நபர் நிறுவனத்தின் 100 பங்குகளை வாங்க 10,000 ரூபாய் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நீங்கள் முன்பணமாக 1000 ரூபாய் செலுத்த முன்மொழிகிறீர்கள் மற்றும் மீதமுள்ள 9,000 ரூபாயை 2 வாரங்களில் செலுத்துவதாக ஒப்புக்கொள்கிறீர்கள். அவர் ஒப்புக்கொண்டு உங்களுக்காக பங்குகளை வைத்திருக்கிறார். அந்த 2 வாரங்களில் நிறுவனம் சிறப்பாகச் செயல்படுவதையும் நேர்மறையான செய்திகளால் அதன் பங்கு விலை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். 2 வாரங்களில் நிறுவனத்தின் பங்கு விலை 120க்கு உயர்ந்தால் நீங்கள் பங்குகளை 120க்கு விற்று லாபம் ஈட்டலாம். ஆனால் எதிர்மறை செய்திகள் வந்தால் பங்கு விலை 80 ரூபாயாக குறைந்தால் நீங்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்றாமல் இருக்கலாம். இதனால் நீங்கள் 1000 ரூபாயை மட்டும் இழக்கிறீர்கள், ஆனால் 9,000 ரூபாயை சேமிக்கலாம் என்ற இந்த முடிவு உங்கள் விருப்பம். சந்தையில் பங்குகளுக்கான நிலையான தேவையால் விலை அதிகரிக்கிறது. ஆனால் விலை ஏற்ற இறக்கங்கள் எப்போதும் நிச்சயமற்றவை. சந்தை எந்த ஒரு நேரத்திலும் மாற்றமடையலாம். இந்த பயணத்தை தொடங்கும்போது சந்தேகம் வருவது இயல்பானது. இங்கே நீங்கள் உண்மையை அறிய பயப்பட வேண்டாம். Option Trading தோன்றுவது போல் ஆபத்தானது அல்ல. லாபங்கள் கணிசமானதாக இருக்கும்போது இழப்புகள் மட்டுப்படுத்தப்படலாம். வாங்கும் ஆப்ஷன்ஸ் ஒரு நிலையான வரையறுக்கப்பட்ட அபாயத்துடன் கொள்முதல் விலை இலாப திறனை அதிகரிக்கின்றன. சாத்தியமான அபாயங்களை புரிந்து கொள்ளுங்கள். வெற்றிகரமான வர்த்தகர்கள் லாபத்தோடு இடர் நிர்வாகத்திலும் கவனம் செலுத்துகிறார்கள். தேர்ச்சிக்கு நேரம் எடுக்கும் அடிப்படை வர்த்தகத்தில் தொடங்கி படிப்படியாக உங்கள் நிதி இலக்குகளுக்கு ஏற்ற தனிப்பயன் உத்திகளை உருவாக்குங்கள். Option Trading தயாரிப்பு முக்கியம், வெற்றிக்கான விருப்பமும் அவசியம். Option Trading கணிப்பது ஒரு முட்டாள் விளையாட்டு. Option Trading என்பது சந்தை நிலைமைகளுக்கு எதிர்வினையாற்றுவது, அவற்றை கணிப்பது அல்ல. நீங்கள் சரியான Option Trading உத்திகள் மற்றும் சரியான வழிகாட்டுதல்கள் தரகு நிறுவனத்துடன் பின்பற்றும் போது சந்தை உங்களுக்காக வேலை செய்கிறது. Option Trading இலவச சவாரி இல்லை. வணிக வெற்றியை கற்றல் மற்றும் ஒழுக்கம் அடிப்படையாக கொண்டது. இந்த Option Trading தொடங்கும்போது சந்தேகம் வருவது இயல்பானது. மேலும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நம்பிக்கை வளர்க்க உங்களுக்கு உதவி தேவைப்படலாம். அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி ஒவ்வொரு புதிய வீடியோவிலும் உங்கள் திறனை திறக்க பயணத்தில் சேருங்கள். ஆர்வத்துடன் இருங்கள், தகவலறிந்திருங்கள், எங்களுடன் தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். பங்கு வர்த்தக கோட்பாடு, STOCK TRADE Theory.